பாரம்பரியத்தையும் நவீனத்தையும் இணைக்கும் பாலமாக வடிவமைப்பு துறை திகழ்வதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். குஜராத்திற்கு பயணம் மேற்கொண்டுள்ள அவர் அகமதாபாத்தில் உள்ள தேசிய வடிவமைப்பு நிறுவனத்தின் பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்றார். நிகழ்ச்சியில் பேசிய குடியரசுத் தலைவர், நம்மை சுற்றி பல்வேறு பிரச்சனைகள் இருந்தபோதிலும் அவற்றில் பலவற்றுக்கு வடிவமைப்பில் மாற்றங்கள் மட்டுமே தேவைப்படுகின்றன என்றும் அதற்காக ஆதார வளங்கள் கூடுதலாக தேவையில்லை என்றும் கூறினார். இளைஞர்களின் புதிய கண்டுபிடிப்புகள் நாட்டை உலகளாவிய அளவில் முன்னேற்றமடைய வழிவகுக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். ஒருவரது ஆக்கப்பூர்வமான சிந்தனையானது வாழ்வியல் முறையை எளிதாக்கி தீர்வுகள் காண வழிவகுக்கும் என்று கூறிய குடியரசுத் தலைவர், குறிப்பாக சமூகத்தில் பின்தங்கிய பிரிவினருக்கு பொருளாதார வளர்ச்சியடைய வடிவமைப்பு துறை வளர்ச்சியடைய வேண்டியது அவசியமாகிறது என்றும் குறிப்பிட்டார். ஆராய்ச்சி மற்றும் புதிய கண்டுபிடிப்புகள் மூலம் ஆயுஷ் துறையை வலுப்படுத்த அரசு உறுதி பூண்டிருப்பதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். ஆயுஷ் அமைச்சகத்தின் உயர்நிலை ஆய்வுக் கூட்டம் பிரதமர் narendramodi தலைமையில் நடைபெற்றது. தில்லியில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பேசிய பிரதமர் narendramodi, உலக அளவில் ஆயுஷை ஏற்றுக்கொள்வது அதிகரித்து வருகிறது என்றார். யோகா பயிற்சி, இயற்கை மருத்துவம் ஆகியவற்றின் மூலம் முழுமையான மற்றும் ஒருங்கிணைந்த சுகாதாரத்திற்கான நிலையான நெறிமுறைகளை மேம்படுத்த வேண்டியதன் அவசியத்தையும் அவர் எடுத்துரைத்தார். ஆயுஷ் துறையில் அரசின் நடவடிக்கைகளில் வெளிப்படைத்தன்மை கடைபிடிப்பது தொடரும் என்றும் பொதுமக்களின் நலன் கருதி தரமான சிகிச்சையை உறுதி செய்ய வேண்டும் என்றும் பிரதமர் வலியுறுத்தினார். கடந்த பத்து ஆண்டுகளில் இத்துறை சார்ந்த ஆராய்ச்சியின் வெளியீடுகளின் எண்ணிக்கை முந்தைய அறுபது ஆண்டுகளை விட அதிகரித்திருப்பதாக பெருமிதம் தெரிவித்தார். இந்தியா வந்துள்ள ஐரோப்பிய ஆணைய தலைவர் உர்சுலா வான் டெர் லியன் பிரதமர் narendramodi யை இன்று சந்தித்து ஆலோசனை நடத்துகிறார். தலைநகர் புதுதில்லியில் நடைபெறும் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் ஐரோப்பிய ஆணையத்தின் இருபத்தி இரண்டு ஆணையர்கள் பங்கேற்கின்றனர். இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக புதுதில்லி வந்துள்ள ஐரோப்பிய ஆணையத்தின் தலைவர் உர்சுலா மற்றும் ஐரோப்பிய யூனியன் கல்லூரியின் ஆணையர்களை மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை இணையமைச்சர் அனுப்பிரியா பாட்டீல் வரவேற்றார். பின்னர் ராஜ்காட்டில் உள்ள மகாத்மா காந்தி நினைவிடத்திற்கு சென்று ஐரோப்பிய ஆணைய தலைவர் உர்சுலா வான் டெர் லியன் மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை உர்சுலா சந்தித்து இருதரப்பு நல்லுறவுகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த சந்திப்பின் போது இந்தியா ஐரோப்பிய யூனியனின் ஒரு நம்பகமான நட்பு நாடு என்றும் உத்திபூர்வமான கூட்டாண்மை நாடு என்றும் ஐரோப்பிய ஆணைய தலைவர் கூறினார். ஹிந்தி மொழி கொள்கை எதிர்ப்பு என்று சமூகத்தை பிளவுபடுத்தும் முயற்சிகளால் தமிழக அரசின் மோசமான நிர்வாகத்தை ஒருபோதும் மறைக்க முடியாது என்று முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பதிலளித்துள்ளார்.
முதலமைச்சர் ஸ்டாலின் தனது எக்ஸ் தள பதிவில் உத்தரப்பிரதேசம், பீகார் ஹிந்தி மாநிலங்கள் அல்ல என்றும் அவற்றின் உண்மையான மொழிகள் இப்போது கடந்த கால நினைவுச் சின்னங்களாக மாறிவிட்டதாக குறிப்பிட்டிருந்தார். ஹிந்திக்கு இடம் கொடுத்த சில மொழிகள் இருந்த இடம் தெரியாமல் தொலைந்துவிட்டதாக அவர் கூறியிருந்தார். இதை மேற்கோள் காட்டி தமது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், ஹிந்தி மொழி கொள்கை எதிர்ப்பு என்று சமூகத்தை பிளவுபடுத்தும் முயற்சிகளால் தமிழக அரசின் மோசமான நிர்வாகத்தை ஒருபோதும் மறைக்க முடியாது என்று கூறியுள்ளார். தமிழகத்தில் ஹிந்தி மொழி கொள்கை எதிர்ப்பு குறித்த முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவு தொடர்பாக எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியின் கருத்து என்ன என்று ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கேள்வி எழுப்பியுள்ளார். ஹிந்தி பேசும் தொகுதியின் எம்பியாக இதை ராகுல் ஒப்புக்கொள்கிறாரா என்றும் அமைச்சர் தமது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். செபி எனப்படும் இந்திய பங்குச்சந்தை கட்டுப்பாட்டு வாரியத்தின் புதிய தலைவராக நிதித்துறை செயலாளர் துஹின் காந்தா பாண்டே நியமிக்கப்பட்டுள்ளார். செபி தலைவர் மதாபி பூரி புச்சின் பதவிக்காலம் இன்றுடன் நிறைவடைகிறது. இதையடுத்து புதிய தலைவராக துஹின் காந்தா பாண்டே நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் அடுத்த மூன்று ஆண்டுகளுக்கு செபி தலைவராக பதவி வகிப்பார். பாண்டேவின் நியமனத்திற்கு மத்திய அமைச்சரவை குழு ஒப்புதல் அளித்துள்ளது. சத்தீஸ்கர் மாநிலத்தில் பாதுகாப்பு படையினர் நடத்திய தேடுதல் வேட்டையில் பதினெட்டு நக்சலேட்டுகள் கைது செய்யப்பட்டனர். சத்தீஸ்கர் மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்களில் நக்சலேட்டுகளின் ஆதிக்கத்தை ஒழிக்க அரசு தீவிர நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக சத்தீஸ்கர் மாநிலத்தின் பிஜப்பூர் மாவட்டத்தில் வனப்பகுதிகளை ஒட்டிய மூன்று இடங்களில் பாதுகாப்பு படையினர் தேடுதல் வேட்டை நடத்தினர். இந்த அதிரடி தேடுதல் வேட்டையில் பதினெட்டு நக்சலேட்டுகள் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடமிருந்து பெரும்பாலான வெடிப்பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. பீகார், மேற்கு வங்கம், சிக்கிம் மாநிலங்களில் இன்று அதிகாலை நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவுகோலில் ஐந்து புள்ளி ஐந்தாக பதிவான இந்த நிலநடுக்கம் காரணமாக உயரமான கட்டடங்கள் அதிர்ந்தன. நேபாளத்தின் பாகபந்தி மாகாணத்தில் அதிகாலை இரண்டரை மணி அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து மேற்கு வங்கத்தின் சிலிகுரி, பீகாரின் தர்பங்கா, சிக்கிம் மாநிலத்தின் சில பகுதிகளில் நிலநடுக்கம் உணரப்பட்டது.